Welcome to Amazing Homeo. நான் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் ஜெயப்பிரியா. இந்த வீடியோ ஹோமியோபதி மருத்துவம் குறித்த மக்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் தரும் ஒரு விழிப்புணர்வு பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறோம்.
நன்றி டாக்டர். முதல் கேள்வி, எந்தெந்த பிரச்சனைகளை ஹோமியோ மருத்துவம் மூலமாக குணமாக்கலாம்?
ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலம் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்க முடியும். அக்யூட்டுன்னு சொல்லப்படுகிற, அதாவது திடீர்னு ஏற்படுகிற சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும், அதே போல் தீக்காயம், பூச்சிக்கடி, எலும்பு முறிவு இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், ஒவ்வாமை பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலம் குணப்ப குணமாக்க முடியும். அதே போல் நாட்பட்ட வியாதிகள்னு சொல்லப்படுகிற ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்துமா, டயபெட்டிஸ், பெண்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள், கர்ப்பப்பை கோளாறுகள், அதே போல் முடக்குவாதம், வலிப்பு பிரச்சனை, மன அழுத்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகளையும், கல்லீரல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் கூட ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலம் குணமாக்க முடியும்.
நன்றி டாக்டர். அடுத்த கேள்வி, யாருக்கெல்லாம், அதாவது எந்த வயதினருக்கு ஹோமியோபதி மருத்துவம் பலனளிக்கும்?
ஹோமியோபதி மருத்துவம் சிறு பிறந்த குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லா வயதினருக்கும் ஹோமியோபதி மருத்துவம் ஏற்றதானது. அதே போல் ஹோமியோபதி மருத்துவம் மிகவும் பாதுகாப்பானது, எந்த பக்க விளைவும் இல்லாதது. அதே போல் சிலர் வந்து மெடிசன் எடுத்தாவே வயிறு புண்ணாயிருந்தாலும் நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஹோமியோபதி மெடிசன் எந்த விதத்துலையும் வயிறுலாம் புண்ணாக்காது, ரொம்ப சேஃபானது. வெறும் வயிற்றுல குடித்தாலுமே இது ரொம்ப சேஃபானது. ஸோ ஹோமியோபதி மருத்துவம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம்.
நன்றி டாக்டர். அடுத்த கேள்வி, இப்போது ஆங்கில மருத்துவம் மற்றும் பிற மருத்துவ முறைகள் வேறு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள் அதன் கூடவே ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலாமா?
தாராளமாக எடுக்கலாம். ஹோமியோ மருத்துவம் மிகவும் பாதுகாப்பானது. ஹோமியோ மருத்துவம் மற்ற மருத்துவ முறைகளோட ஹோமியோபதி மெடிசன்ஸை சேர்த்து எடுக்க முடியும். அதே போல் அது மட்டும் இல்லாமல் மாற்று மருத்துவ முறைகள், ஆங்கிலம் அல்லாத மாற்று மருத்துவ முறைகள் உலக அளவில் முதலிடத்தில் இருப்பதும் கோடிக்கணக்கான மக்கள் உபயோகித்து பயன்பெறுவதும் ஹோமியோபதி மருத்துவம் தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
அருமை டாக்டர். அடுத்த கேள்வி, இப்போது பொதுவாக ஆங்கில மருத்துவத்தில் சர்ஜரி ஆப்ரேஷன் தேவை அப்படின்னு சொல்கிற டான்சில்ஸ், சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், இது மாதிரி பிரச்சனைகளை ஹோமியோ மூலம் குணமாக்கலாமா?
நிச்சயமாக குணமாக்க முடியும். எடுத்துக்காட்டாக சொல்லலாம்னா, இப்போ சிறுநீரகக்கல் பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்குன்னா நம்ம அறுவை சிகிச்சை மூலம் அந்த நபருக்கு கற்களை அகற்றும் போது ஒரு சிலருக்கு மறுபடியும் மறுபடியும் கல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆனால் ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த நபருக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்க முடியும். அதே போல் கல் மறுபடியும் மறுபடியும் உருவாகாமல் அதை தடுக்க முடியும். இந்த மாதிரி டான்சில், அப்பண்டிசைட்டிஸ், பித்தப்பை கற்கள், இந்த மாதிரி பைல்ஸு, இந்த மாதிரி அறுவை சிகிச்சை தேவைப்படுற கேஸ்களில் ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலம் அறுவை சிகிச்சை இல்லாமலே குணமாக்க முடியும்.
நன்றி டாக்டர். அடுத்த கேள்வி, வேகமாக பரவக்கூடிய தொற்று நோய்களுக்கு ஹோமியோவில் தீர்வு இருக்கா?
நிச்சயமாகவே தீர்வு இருக்கு. இது அனுபவ உண்மை. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நம்புகிறேன். சில வருடங்களுக்கு முன்பாக சிக்கன் குனியா காய்ச்சல் வந்தப்போ ஜனங்க அந்த சிக்கன் குனியா காய்ச்சல்னாலும் அதனால ஏற்பட்ட மூட்டு பிரச்சனைகள்னாலும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. காய்ச்சல் சரியானாலும் அவங்க மூட்டுகளும் அந்த கை மடக்க முடியாமல் கால் மடக்க முடியாமல் ரொம்ப நாள் ஆச்சு. மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கூட ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே கொரோனா சிக்கன் குனியா காய்ச்சலுக்கு ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ ஜனங்க காய்ச்சல் சீக்கிரம் சரியானது மட்டும் இல்லாமல் அந்த மூட்டு பிரச்சனை வராமல் தடுக்கப்பட்டாங்க. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சில வருடங்களுக்கு முன்பாக கொரோனா கொள்ளை நோய் மாதிரியான காலங்கள்லையும் ஜனங்க ரொம்பவே கொரோனா கொள்ளை நோயால் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதோட தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் ஹோமியோபதி மெடிசன்ஸை ஆரம்பத்திலே எடுத்தவங்களுக்கு அந்த தீவிரத்தன்மைக்கு போகாமல் ரொம்பவே காக்கப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தொற்றுநோய் காலங்கள்லையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் வந்து மிக வேகமாகவும் முழுமையாகவும் ஜனங்களை குணமாக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வீடியோவை இதுவரை பார்த்ததற்கு நன்றி. இந்த இந்த பதிவு குறித்த உங்கள் சந்தேகங்கள் மற்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பும் விவரங்களை கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.